ஒரு குட்டி கதை சொல்லிட்டா? இப்ப இந்த கதையை சொன்னா அடிக்கிற வெயிலுக்கு பல பேர் வெறியாயிடுவீங்க. இருந்தாலும் சொல்றேன் கேட்டுக்குங்க. சென்னையில் ஒரு மழைக்காலம், கேட்கவே காதுக்கு குளிர்ச்சியா இருக்குல்ல. இந்த மாதிரி அடர்த்தியான அழகான மழைக்காலம் வந்தாலே யார் குதூகலம் ஆகுறாங்களோ இல்லையோ, நான் குதூகலம் ஆயிடுவேன். இந்த மாதிரி நேரங்களில் நான் வழக்கமா கடற்கரைக்கு போறது உண்டு. அதுவும் விசையுந்துல. நல்ல நண்பன் நீதான் என்று இந்த மழை உன்னை கூட்டி வந்ததா? இல்ல இல்ல, நான் தான் நண்பனுக்கு போன போட்டு மச்சி வா கடற்கரைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு உடனே டக்குன்னு வந்துட்டா போல. இந்த மாதிரி மழை நேரங்கள்ல விசையுந்துல போறதுல எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும் தெரியுமா? சாலை முழுக்க தண்ணி, வளைஞ்சு நெளிஞ்சு போற வாகனங்கள், அப்புறம் நாங்க தானுங்கோ அப்படின்னு நடுக்கமே இல்லாம நடுரோட்டு நடந்து போயிட்டு இருக்க நம்ம தோழர். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். குறிப்பா மழைனாலே வட சென்னையில தண்ணி நிற்கும் சொல்லுவாங்க. ஆனா எங்க பகுதியில் அதெல்லாம் நிக்கவே நிக்காதுப்பா. நிறைய பேருக்கு தெரியவும் தெரியாது. அடாத மழையிலும் விடாம நாங்க சாலை விதியை பின்பற்றினோம்ப்பா. எங்களுக்கே எங்களை நினைச்சா பெருமையா இருந்தது. இப்பெல்லாம் கொஞ்சோண்டு மழை பெஞ்சாலே பதறி போய் வாகனங்கள்லாம் கொண்டு போய் மேம்பாலத்தை நிறுத்திடுறாங்க. இப்போ இது ஒரு புது போக்கா இருக்கும் போல இருக்குது. அதாவது நியூ ட்ரெண்ட். மழையில இப்படி ஆனந்தமா போறது எங்க மூஞ்சிலே தெரியுது பாருங்க. யாருமே வராத கடைக்கு யாருக்காக திறந்து வச்சிருக்கிறீங்க? இந்த பர்மா அங்காடி கடைக்காரர்களோட கடமை கண்ணை கட்டுருச்சு. நான் சென்னை வந்ததுல இருந்து ரசிச்ச ஒரு விஷயம் வந்து இந்த போக்குவரத்து விளக்கு. அதுல இருந்து இதயம் தான் ரொம்ப இதமா இருந்ததுப்பா. இது மாதிரி எந்த நாட்டிலையும் நான் பார்த்ததே இல்லை. இதான் முதல் முறை. போற வழியெல்லாம் சிறப்பா இருந்தது. குறிப்பா இந்த போர் நினைவு சின்னத்துல இருக்கிற அந்த தேசிய கொடி காத்துல ஆடிச்சு பாருங்க, செம்மையா இருந்தது. ஒரு காக்கா புகைப்படம் குண்டை போட்டது பாத்தீங்களா, அதாவது போட்டோ பாம். எங்க வீட்டுல இருந்து கடற்கரைக்கு ஒரு 15 நிமிஷம் தான், சட்டுன்னு வந்துட்டோம். இந்த சாலையில இருக்கிற பல தலைவர்களோட நினைவிடங்கள் பளபளன்னு இருந்தது. நாங்க மட்டும் மழை காதலர்கள் இல்ல, பல பேர் இருக்கிறாங்க. எங்களுக்கு முன்னாடியே கடற்கரையில போய் காத்துட்டு இருந்தாங்க. வாகனங்கள்லாம் உள்ள அனுமதிக்காததால நாங்க வண்டியை வெளியே நிறுத்திட்டு உள்ள நடந்து போக முயற்சி செஞ்சோம். இங்க பாத்துங்கப்பா, ஒரு நிமிஷம். இவர் தான் எங்க மழை தாத்தா. சி மழை தாத்தா. எப்படி மழை மேல் உடுப்ப லுங்கி மாதிரி கட்டினாரா? இந்த மழை நேரங்களில் கடற்கிட்ட போய் ரீல்ஸ் எடுக்கிற கோளாறுங்க இருக்கிறதால இங்க தடை பண்ணிட்டாங்க போல இருக்குது. அதனால யாருமே உள்ள சேர்க்கல. இருந்தாலும் நாங்க வெளில இருந்தே ஜூம் பண்ணுவோம்ல, கடல் சீற்றம் சிறப்பா இருந்தது பாக்குறதுக்கு. நல்ல வேளை யாரும் கிட்ட போகல. என்ன தடை போட்டாலும் எங்களை தடுக்க முடியாதுல்ல அப்படின்னு பல பேர் உள்ள நுழைஞ்சாங்க. எங்களையும் சேர்த்து தான். பாத்தீங்கல்ல, கனடா மாதிரி நாடுகள்ல மழை பெஞ்சதுன்னா வெளில போய் அந்த அளவுக்கு ரசிச்சு விளையாட முடியாது, அந்த அளவுக்கு குளிரும். ஆனா இங்க அப்படி கிடையாது, சிறப்பா செய்யலாம். கடற்கரை ஓரமா கடல் புறாக்கள் காத்துல பறக்கிறது சிறப்பா இருந்துச்சு, கண்கொள்ளா காட்சியாவும் இருந்துச்சு. மழை நேரங்கள்ல மனித காதல் மட்டும் இல்லைங்க, நாய்களோட காதல் நல்லா அரங்கேறும்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு ஒரே ஜாலியா ஜிம்கானா தான் போங்க. இந்த கடல் சீற்றம் குறைஞ்ச மாதிரி தெரியல, எங்களுக்கு மழை மேல இருக்கிற காதல் சீற்றமும் குறைஞ்ச மாதிரி தெரியல. நல்லா ஜாலியா இருந்தோம்ப்பா. கொஞ்ச நேரத்திலே கிளம்பு கிளம்புன்னு காவல்துறை வந்துட்டாங்க. ஏன் ஏன் எங்களை இப்படி இம்சப்படுத்துறீங்க, வீட்டுல போய் இழுத்து படுத்துக்கிட்டு தூங்குங்க அப்படின்னு காவல்துறை கதறாத குறை எங்களை போச்சோன்னா போல. அப்படியே சில பேர் நின்று இருந்தாங்க பாருங்க. போறியால குச்சியை வாய்க்குள்ள விட்டு ஆட்டவா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் பல பேர் போனாங்க, எங்களை உட்பட.